வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. தனியாக இருந்துகிட்டு இருந்தாங்க. அவர் அந்த வீட்டில் வயதான அந்த கணவருடைய அப்பா இருந்தார். அவர் இருந்துகிட்டு இருந்தார். அவர் கொஞ்சம் வயது முதிர்வு காரணமாக நடக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டார். அப்படி நடக்கிறது சிரமப்படும் போது அந்த அவர் ரூமுக்கு போகும்போது அந்த செவுத்துல கையை வச்சுட்டே போவார். கையை வச்சுட்டே போகும்போது அந்த கை பட்டதுனால அழுக்காகிட்டே இருக்கும். அது அப்படியே அழுக்காகினே இருந்தது. ரேகைகள்லாம் அப்படி பதிஞ்சது. ஒரு நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சார். கையை உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி சூடாக இருக்குன்னு எண்ணெய் தேய்ச்சார். எண்ணெய் தேய்ச்சிட்டு ரூம் போனார் குளிக்கலான்னு. குளிக்க போகிற நேரத்தில் அந்த எண்ணெயை கையை சோத்துல வச்சிட்டார். எண்ணெய் கையை சோத்துல வச்சு அது அப்படியே அப்படியே ரேகையோடு அந்த எண்ணெய் கறை பட்டுடுது. உடனே அந்த அவருடைய மருமகள் கணவர்கிட்ட, என்ன இது, இவர் ஒரு இடத்துல உட்கார முடியாதா, கையை பிடிக்காத நடக்க முடியாதா அப்படின்ட்டு கணவர்கிட்ட போய் சொன்னாங்க. இப்படி பண்ணுறாரு, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்கள், எப்படி வீடு அழுக்காகிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு கேட்டார். இத்தனைக்கும் அந்த வீடு வந்து அந்த பெரியவர் கட்டின வீடு, இந்த பையனுடைய வீடு கிடையாது, அந்த பையனுடைய அப்பா கட்டின வீடு. அதிலே இவங்க ஒரு இதாக பேசுனாங்க. அதை வந்து கணவனை உடனே டக்குன்னு மனைவி சொல்கிறதுக்கு மறுப்பு சொல்லாமல் நேராக போய் அப்பா கிட்ட, ஏம்பா நீங்கள் ஒரு கை இப்படி செவுத்துல கை வைக்காமல் நடக்க முடியாதா, ஏன் இப்படி இது பண்ணுறீங்க, தொல்லை பண்ணுறீங்க அப்படின்ட்டு சொன்னார். உடனே தந்தைக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. சரிப்பா தம்பி, இனிமேல் நான் கை எல்லாம் வைக்கலை, நானே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது பண்ணார். அதுக்கப்புறம் சோத்தெல்லாம் கை வைக்கலை. அப்படி ஒரு கொஞ்ச நாள் நடந்தார். அப்புறம் வயது முதிர்வு காரணமாக தளர்ச்சி தானே எடுப்போம் அப்படியே இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணார், அப்படி கையை பிடிக்காமல் நடந்ததுனால ஒரு நாள் விழுந்துட்டார். விழுந்துட்டு படுத்த படுக்கை ஆகிட்டார். உடல்நலம் மோசமாச்சு. அதாகிட்டு அப்புறம் செத்து போயிட்டார். செத்து போயிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டாங்க. அப்போ அதெல்லாம் அவர் இந்த பையன், அவர் பையனுக்கு ஒரு குழந்த இருந்தான். அந்த குழந்தைய அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தான். அப்போ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்படியே காலங்கள் ஓடிச்சு. அந்த பையன் பெரியவன் ஆகிட்டான். யார் இளமையாக இருந்தாரோ அவர் முதியவர் ஆகிட்டார். அவருடைய பையன் இதாகிட்டான். அவருடைய பையன் வந்து அவர்கிட்ட சொன்னான், அப்பா நீங்கள் வந்து நான் வந்து உங்களாட்டம் வந்து செவுத்தை பிடிச்சிட்டு நடக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு வயது ஆகிடுச்சு, அதனால் நீங்கள் எங்கே வேணாலும் செவுத்தை பிடிச்சிட்டு நடங்க, எது வேணாலும் பண்ணுங்கள், எவ்வளோ வேணாலும் அழுக்காகிட்டோம், அதனால் ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கே மனசு அவருக்கு இதாகிட்டு இருந்தாலும் அதுக்குள்ளே அந்த பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பையனுக்கு குழந்த பிறந்தது. குழந்த பிறந்து இருந்தாங்க. அப்படியே அந்த பசங்க சின்ன சின்ன பசங்களாக இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்ட்டு உடனே பெயிண்ட் அடிக்க சொன்னாங்க. பெயிண்ட் அடிக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. நான் அவர் வச்ச கையெல்லாம் அழுக்காக இருக்குது, அதெல்லாம் இது பண்ணணுன்னு. உடனே டக்குன்னு அந்த பெரியவருடைய பேரன் முதல்ல இறந்துட்டார். அவருடைய பையனுடைய பேரன் அங்கேருந்து ஓடி வந்தான். நீங்கள் பெயிண்ட் அடிங்க, எங்கே வேணாலும் அடிங்க, ஆனால் இந்த எங்கள் தாத்தாவுடைய கைரேகை, எங்கள் அப்பாவுடைய தாத்தாவுடைய கைரேகையை எந்த இடத்துலையும் இது பண்ணக்கூடாது, அதை விடக்கூடாது, அது அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டான். உடனே பெயிண்ட்ரு வந்து சொல்லி பார்த்தாரு, எல்லாம் நல்லா இருக்காதுன்னு. இல்லை இல்லை, நீங்கள் அதை விட்டுட்டு அடிங்க அப்படின்னா. உடனே அந்த இப்போ என்னோடய அப்பா சொன்னார், நீங்கள் அதை வேறு விதமாக பண்ணுங்கள், அது அலையாமன்னா. உடனே அற்புதமாக அந்த பெயிண்ட்ரு அவருடைய அறிவை பயன்படுத்தி அந்த அதுக்கு சுற்றி ஒரு பார்டர் கட்டி அந்த இது நல்லா இதாகிற மாதிரி பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி ஒரு இதை வச்சு பெயிண்ட் அடிச்சிட்டாரு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்பாவுடைய அவருடைய தாத்தா கைரேகையும் அப்படியே இருந்தது. அது நல்லா எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த பையனுடைய இன்னொரு பையனுக்கு அந்த பேரனுக்கு பையன் இருக்கான் இல்லையா, அந்த பையனுக்கு கூட தங்கச்சி, அந்த தங்கச்சி வந்து ஓவிய போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. ஓவிய போட்டியில் கலந்துக்கிட்டு அந்த ஓவியம் எதை வரைஞ்சாங்கன்னா, அந்த அவங்க அப்பாவுடைய தாத்தா அவருடைய கைரேகை இருந்தது, அதுதான் வரைஞ்சி அதை இது பண்ணி அதனுடைய கதையையும் அந்த ஓவியத்தினுடைய வரலாறையும் அவங்க அந்த கிளாஸில் சொன்னாங்க. உடனே எல்லாமே ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பொண்ணு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினதும் வீட்டில் கொண்டாந்து கொடுத்து எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க. சிலது என்ன தெரியும்னா, முதியவர்களை எல்லாம் முதுமை என்பது பொதுவானது. யாரும் அந்த முதுமையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. முதுமை கண்டிப்பாக வரத்தான் செய்யும். அந்த முதுமையிலேருந்து தப்பிக்க முடியாது. இருந்தாலும் முதியவர்களை இயல்பாக வாழ வைக்க பழக வேணும். முதுமையில் அவங்க செய்கிற சில யாரும் வேணும்னு செய்கிறதில்ல, அவங்களுடைய இயலாமை முடியாமைன்றதுனால தான் செவுத்து பிடிச்சிட்டுலாம் நடக்கிறாங்க. அதனால் நாம் வந்து நம்மளுடைய முதியோர்களை நமக்கு மேலே இருக்கவங்க வயசானவங்களை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.